மான் மிகவும் வேகமாக ஓடக்கூடிய ஒரு விலங்குன்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். மான் ஒரு மணி நேரத்துக்கு தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்துல ஓடும். புலி ஒரு மணி நேரத்துக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்துலதான் ஓடுமாமா. நம்பவே முடியல இல்லையா? அப்புறம் எப்படிங்க புலி மானை வேட்டையாடுது அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். சொல்ற கேளுங்க. மானோட மனசுல நான் புலியை விட பலவீனமானவன் அப்படிங்கிற பயம் இருந்துட்டே இருக்குது. அதனால அதனோட மனசுக்குள்ள இருக்கிற பயத்தினால அதை திரும்ப திரும்பி அதை பார்க்க வைக்குது. இப்படி அடிக்கடி திரும்பி திரும்பி பாக்குறதுனால மான்குட்டியோட வேகமும் மன உறுதியும் குறைகிறது. அதனாலதான் புலியால அது வேட்டையாடப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஆமாங்க, அதே போலதான் கொரோனான்னு ஒண்ணு வந்துச்சு. அது மனுஷங்களோட மனதுல ரொம்ப ஆழமான ஒரு பயத்தை கொண்டு வந்தது. இந்த கொரோனாவை விட பல மடங்கு சக்தி, அதை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி மனுஷனுக்கு இருக்குது. இருந்தாலுமே இந்த கொரோனாவையே மனுஷங்க பார்த்துட்டு இருந்ததுனால அவங்களோட மன உறுதியும் போயிருச்சு. அதனாலதான் நிறைய பேர் நோய்வாய்ப்பட்டாங்க, நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. நம்ம பயம் இல்லாம வாழ வேண்டும் அப்படிங்கிறது தான் தேவனோட சித்தமா இருக்குது. நம்ம பயம் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காகவே வேதத்துல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இப்படி ஆண்டவர் நம்ம பக்கத்துல இருந்து நீ பயப்படாதேன்னு சொல்றப்போ நம்ம கிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் தாட்ஸை நம்மளை விட்டு துரத்திட்டு நம்ம பாசிட்டிவ் தாட்ஸோட எப்பவுமே வாழ கற்றுக்கொள்வோமே.